பொதுவாக காதலித்து திருமணம் செய்து கொண்ட திரையுலக சேர்ந்த எல்லோருமே சேர்ந்து வாழ்வதில்லை. மிகவும் குறைவான காலத்திலேயே பெரும்பாலானோரின் திருமண வாழ்க்கை முடிவுக்கும் வந்துடுது. சீனியர் நடிகர்களில் கமலஹாசன், பார்த்திபன் அப்படி மனைவி பிரிஞ்சாங்க. நடிகை ராதிகாவின் 3 திருமணங்கள் தோல்வியை சந்தித்ததுனால நாலாவதாக சரத்குமாரை திருமணம் செய்து கொண்டாங்க. இவர்களுக்கு பின் கடந்த சில வருடங்களில் இளம் நடிகர் நடிகைகள் பலரும் திருமண உறவை முறித்து கொண்டிருக்காங்க. அதில் ஆச்சரியம் என்னன்னா, அதில் 90% பேர் தனுஷுடன் நெருங்கி பழகியவர்களாக இருக்கிறாங்க. வேலையில்லா பட்டதாரி படத்தில் தனுஷுடன் நடித்தவங்க தான் அமலா பால். இயக்குனர் விஜயை திருமணம் செய்து கொண்ட அமலா பால் திருமணத்திற்கு பின்னரும் தனுஷுடன் நெருங்கி பழகியதாகவும் அதுவே விவாகரத்துக்கு காரணமாக முடிந்ததாகவும் சொல்லப்படுது. அதே போல மாரி படத்தில் வில்லனாக நடித்தவர் தான் பாடகர் இயேசுதாஸ். இவர் தனது மனைவியை விவாகரத்து செய்ததற்கு பின்னணியிலும் தனுஷின் முன்னாள் மனைவி ஐஸ்வர்யாவின் சகோதரி சௌந்தர்யா தனது முதல் கணவரை விவாகரத்து செய்ததன் பின்னணியும் தனுஷ் பேர் அடிபட்டது. விஜய் டிவி தொகுப்பாளினியாக இருந்தவர் தான் திவ்யதர்ஷினி என்னும் டிடி. தனுஷின் நடிப்பு வட்டாரங்களில் இருந்தவர்களில் இவங்களும் ஒருத்தங்க. இவரும் கணவரை விவாகரத்து செய்துவிட்டு இப்போது சிங்கிளாக வலம் வந்துட்டு இருக்காங்க. இதில் அடிபட்டதும் தனுஷும் பெயர் தான். தனுஷ் நடித்த மயக்கம் என்ன, ஆடுகளம், அசுரன், பொல்லாதவன், வாத்தி, மாறன் ஆகிய படங்களுக்கு இசையமைத்தவர் தான் ஜிவி பிரகாஷ். சமீபத்தில் இவரும் மனைவியை பிரிவதாக அறிவித்து அதிர்ச்சி கொடுத்திருக்காரு. அதே போல மிர்ச்சி சுசித்ராவின் கணவர் கார்த்திக்கும் தனுஷின் நட்பு வட்டாரத்தில் தான் இருந்திருக்காரு. இவரும் மனைவியை பிரிந்துட்டாரு. சமீபத்தில் தனுஷையும் முன்னாள் கணவர் கார்த்திக்கையும் தொடர்பு படுத்தி பகீர் தகவல்களை சுசித்ரா சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல தனுஷின் நட்பு வட்டாரத்தில் இருந்த சமந்தா, டி இமான், யுவன் சங்கர் ராஜா ஆகியோரும் விவாகரத்து பெற்றிருக்காங்க. இந்த மூவருக்கும் வேறு வேறு காரணங்கள் இருக்கலாம் சொல்லி சொல்லப்படுது. ஆனால் தனுஷின் மீதே எல்லா கரைகளும் படுந்திருக்கு. பல குடும்பத்தை தனுஷ் பிரித்து விட்டார் எனவும் அவர் ஒரு டைவர்ஸ் ஸ்பெஷலிஸ்ட், டைவர்ஸ் மன்னன் என்றும் சமூக வலைதளங்களில் பலரும் பதிவிடுவதை பார்க்க முடியுது. இதற்கெல்லாம் தனுஷ் எப்போதும் எந்த விளக்கமும் அளிப்பது கிடையாது. அதே போல 17 வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்த பின்னரும் மனைவி ஐஸ்வர்யா தனுஷ் விவாகரத்து செய்து விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. செஞ்ச பாவம்லாம் சும்மா விடுமான்னு சொல்லி எல்லாருமே விட்ட சாபம் தான் ஐஸ்வர்யா தனுஷ் பிரிவுக்கு காரணம் சொல்லி நெட்டிசன்கள்லாம் தனுஷை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது தனுஷுக்கு அந்த சோதனைன்னு சொல்லி யோசிக்கும் போது போதைப் பொருள் கொடுத்து தன்னை அடிமைப்படுத்தியதாக சுசித்ரா வந்து பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி தனுஷும் கார்த்திக்கும் கேவாக இருந்திருக்காங்கன்னு சொல்லி பகிரங்கமாக பேட்டி கொடுத்துருக்காங்க பாடகி, பின்னணி பாடகியும் நடிகையுமான சுசித்ரா. இதை தாண்டி த்ரிஷாவுடனும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நடிகைகளோட தனுஷ் தொடர்பாக இருப்பதாகவும் அவரால் தான் வந்து அவர் பல வாழ்க்கையை வந்து பிரிஞ்சிட்டு போகிறதாகவும் சொல்லி நிறைய பேர் வந்து தனுஷை குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. சிம்பு வந்து திரைப்படங்களில் வந்து எப்படி வந்து காதல் மன்னனாக தெரிஞ்சிட்டு இருக்காரோ அதே போல் பார்த்தீங்கன்னா நிழல் உலக தாதான்ற மாதிரி நிழல் உலகத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து இந்த மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்கான்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. சமூக வலைத்தளங்கள் தனுஷோட பேர் நாரடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி ரஜினியோட மருமகன்ற ஒரே காரணத்துக்காக தான் நிறைய பேர் தனுஷை விட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.